வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தொடர்ச்சியாக போராட தொடருந்து நிலைய அதிபர் சங்கம் தீர்மானம். தொடருந்திலிருந்து கீழே விழுந்து பயணி ஒருவர் பலி. பொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரிக்கும் சாத்தியம். அந்துருகிரிய கொலை சம்பவம், ஏழு பேருக்கு விளக்கமறியல். பணிக்கு வந்த ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபாய் வேதன உயர்வு. வாகன இறக்குமதி தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பதவி உயர்வு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பல சங்கங்கள் ஆதரவளித்துள்ளன. இந்த பணிப்புறக்கணிப்பு காரணமாக பெரும்பாலான தொடருந்து சேவைகள் ரத்தாகியுள்ளது. பொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக சுங்க திணைக்களத்தின் விடுப்பு அலுவலர்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளது. அண்மையில் சுங்க திணைக்களத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் சுகவீன போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதனால் துறைமுகங்களின் தேங்கி கிடந்த பொருட்களை மேற்பார்வை செய்து விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் பொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டு பொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அந்துருகிரியவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஏழு பேரும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அந்துருகிரிய சந்தியில் பச்சை குத்தும் நிலையத்தில் கிளப் வசந்த் என்ற சுரேந்திர வசந்த பெரேரா என்பவரை கொலை செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஏழு சந்தேக நபர்களும் நேற்று காலை கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். சம்பவம் தொடர்பான உண்மைகளை நீதிமன்றத்தில் அறிக்கையிட உள்ளதால் சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணை நடத்துவதற்கு அந்துருகிரிய காவல்துறையினர் அனுமதி கோரியுள்ளனர். ஜூலை எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் பணிக்கு சமூகம் அளித்த ஆசிரியர்களுக்கு விசேட வேதன அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த தகவலை அமைச்சரவை ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அவர்களின் பதவி உயர்வுகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் பரிசீலிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய மூன்றாம் தர ஆசிரியர் ஒருவருக்கு ஐநூற்று இருபத்தி ஐந்து ரூபாவும், இரண்டாம் தர ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவும், முதலாம் தர ஆசிரியர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபாய் வேதன அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் எட்டப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் இறுதி அறிக்கை அடுத்த மாதத்தின் இரண்டாம் வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்த பின்னர் இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜூலை பதினைந்தாம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகளின் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் பதிவு செய்த பல்வேறு தொழில்துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாற்பத்தி ஆறு பிரதிகளிடம் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கம்பகா மற்றும் வெயாங்கொட தொடருந்து நிலையங்களுக்கு இடையே பெமுல பகுதியில் பயணித்த தொடருந்திலிருந்து சன நெரிசல் காரணமாக தவறி விழுந்த பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் தொடருந்து நிலைய அதிபர் சங்கம் பல கோரிக்கைகளை முன்வைத்து பணி புறக்கணிப்பை மேற்கொண்டிருந்தது. இந்த பணி புறக்கணிப்பு காரணமாக பெரும்பாலான தொடருந்து சேவைகள் ரத்தாகியிருந்த நிலையில் இரண்டு அலுவலக தொடருந்துகள் மாத்திரம் இயக்கப்பட்டன. இந்திய பெருங்கடலில் தென்னாப்பிரிக்காவுக்கு தெற்கே நேற்று சக்தி வாய்ந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா கேப்டவுன் நகரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஏழு மேக்னியூட்டாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இந்தியாவிலும் ஆங்காங்கே சிறிய அளவிலான நில அதிர்வு உணரப்பட்டு வருவது மக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் ஹிங்கோலி பகுதியில் நேற்று காலை ஏழு பதினான்குக்கு நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் நான்கு புள்ளி ஐந்து மேக்னியூட்டாக பதிவாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சஜித் பிரேமதாசவின் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கூட்டணி அமைக்க சுதந்திர மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெருமையின் தலைமையில் இயங்கும் சுதந்திர மக்கள் காங்கிரஸ் இது தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் சுதந்திர மக்கள் காங்கிரசின் உள்ளக கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கூட்டணி அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு துணுக்காய் பகுதியில் நேற்றைய தினம் மகிழுந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொல்லிவிளாங்குளம் வவுனியாக்குளம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய சின்னத்துறை வஸ்கரன் என்பவரை விபத்தில் உயிரிழந்துள்ளார். மகிழுந்தில் டயர் வெடித்ததால் சாரதியால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு மகிழுந்து விலகியது விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை மகிழுந்தில் பயணித்த மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேசம் உன்னாப் நகரில் நேற்று தினம் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பதினெட்டு பேர் உயிரிழந்தனர். லக்னோ ஆக்ரா நெடுஞ்சாலையில் பீகாரிலிருந்து டெல்லி நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்தொன்று பாரவூர்தி மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களில் மூன்று பெண்களும் ஒரு சிறு குழந்தையும் அடங்குவதாக உத்தரப்பிரதேச காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பாக இலங்கை அரசியல் யாப்பில் நிலவும் தெளிவின்மையை நீக்கி திருத்தம் செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி அரசியல் யாப்பில் ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடருக்கு பதிலாக ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் என்ற சொற்றொடரை இணைக்க ஜனாதிபதி யோசனை முன்வைத்திருந்தார்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.